மூன்று தளங்களில் நடைபெறும் யுத்தம். ஈரான்-இஸ்ரேல் சண்டை ஆரம்பித்ததும் மசகு எண்ணெய் விலை 5% அதிகரித்துள்ளது. யுத்தம் 4வது நாளாக தொடர்கிறது. இது தணிவதற்கான சாத்தியப்பாடுகள் தென்படவில்லை. இந்திய பாகிஸ்தான் போரை ஒரே தொலைபேசி அழைப்பில் நிறுத்திய ட்ரம்ப் இந்த போரை நிறுத்த விரும்பவில்லை. இது இன்னும் ஒரு வாரத்திற்கு நீடித்தால் ஹோர்முஸ் கால்வாய் கருங்கடலாக மாறும். உலக பொருளாதாரத்தில் உக்ரைன் ரஷ்ய மோதலை விட பாரிய தாக்கத்தை இது ஏற்படுத்தும். கடுமையான டேரிஃப் அச்சுறுத்தலை விடுத்த ட்ரம்ப் தற்போது இறங்கி வந்து பேசுகிறார். இந்த யுத்தமானது எவ்வாறான அரசியல் லெவரேஜை அமெரிக்காவுக்கு கொடுக்கும் என்றும் தெரியவில்லை. ஈரான் அளிக்கப்பட்டால் அது எந்த விதமான பலமான நிலையை அமெரிக்காவிற்கு வழங்கும் என்பதனை அமெரிக்க அரசியல் விற்பனர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அமெரிக்காவின் பலவீனமான நிலையை கீழிறங்கும் டொலர் சுட்டெண்ணும் திரைசேரி முறையின் 10 வருட ஈல்டும் எகிரும் 36 டிரில்லியன் மொத்த கடனும் சுட்டிக்காட்டுகிறது. 36 டிரில்லியன் மொத்த கடனும் சுட்டிக்காட்டுகிறது. உக்ரைன் ரஷ்ய யுத்தத்தில் உக்ரைனுக்கு ஆதரவளிப்பதாலோ, சீனாவிற்கு எதிரான வர்த்தக போரில் உலகளாவிய டிராப் விதிப்பதாலோ, அல்லது இஸ்ரேல் ஈரான் மோதலில் நிபந்தனையற்ற ஆதரவினை நெதன்யாகுவிற்கு வழங்குவதாலோ அமெரிக்காவின் வீழ்ச்சி பாதை மாறப்போவதில்லை. இவை அனைத்தும் வீழ்ச்சியின் ஆழத்தை அதிகப்படுத்தும். இந்த மூன்று விவகாரங்களையும் சீனாவும் ரஷ்யாவும் கையாளும் விதமே வேறு. உக்ரைனில் ரஷ்யாவும் டிரைஃபில் சீனாவும் நேரடியாக அமெரிக்காவுடன் மோதுகின்றன. ஈரான் விடயத்தில் அது நடக்காது. இந்த யுத்தத்தில் இவ்விரு நாடுகளும் நேரடியாக ஈடுபட விரும்பாது. இதன் எதிர்விளைவாக உலக பொருளாதார பாதிப்புகள் விரிவடைந்தால் ரிசி மூலர்களே இதை நிறுத்துவார்கள். பார்ப்போம். இதயச்சந்திரன், 16/6/2025.